அருண் நரசிம்மனுடைய நூலை விமர்சித்து பேசுகிற விக்னேஷ் ஹரிஹரன் வந்துவிட்ட காரணத்தினால் இரண்டாவது நூலாக அருண் நரசிம்மனுடைய நூல்கள் வெளியிடப்படுகின்றன. ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட என்லைட்டன்ட் இன் எயிட் அனாஸ் என்கிற நூலை டாக்டர் வி சந்தானலட்சுமி அவர்கள் வெளியிட டாக்டர் கலைவாணி ராஜா அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். இந்த நூலினுடைய தமிழ் பெயர்ப்பான அல்லது இந்த நூலினுடைய தமிழ் மூலமான எட்டனாவில் உலக ஞானம் என்னும் நூலை நளினி குமார் அவர்கள் வெளியிட மங்கையர்க்கரசி அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். இனி இளம் திறனாய்வு புயல் விக்னேஷ் ஹரிஹரன் திறனுரை ஆற்றுவார். எட்டனாவில் உலக ஞானம் வழங்குகிற அல்லது பெற்றிருக்கிற அருண் நரசிம்மன் அவர்கள் ஏற்புரை வழங்குவார்கள்.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். வந்து இருந்திருக்க வேண்டிய அனைவருக்கும் வணக்கம். ஆறுமுகம் கொஞ்சம் லேட்டாக சொல்லிட்டார், அதை மற்றவங்களுக்கெல்லாம் இருந்து கேட்டுட்டு போங்க அப்படின்னு. அதுக்கு முன்னாடியே வந்த நிறைய பேர் போயிட்டாங்க. அதுக்கு காரணம் இருக்கு. நான் சொல்லி தான் கூப்பிட்டு வந்தேன் நிறைய பேரை, நான் பேச மாட்டேன் அப்படின்னு. அதனால தான் வந்தாங்க. எப்படியோ தெரிஞ்சு போச்சு இதுக்கப்புறம் இவன் பேச போறான் அப்படின்னு. அதனால தான் நிறைய பேர் ஓடி போயிட்டாங்க. அதுக்கு மானசீகனுக்கு நான் தான் மன்னிப்பு கேட்டுக்கணும், சாரி. இது ஏன் அப்படின்னா மானசீகனுக்கும் தெரிஞ்சதுதான் இது. இது வாத்தியார் பேச்சு. வாத்தியார் பேச்சை கேட்கறது வகுப்புலேயே ஆள் கிடையாது, வெளில உறுதியாக யாருமே வரமாட்டாங்க. இது நாங்கள் அனுபவத்தில் உணர்றது தான். 20 வருஷமா எனக்கு தெரியும். இது தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். இன்னொரு அம்மா ஏன் உட்காந்துருக்காங்கன்னா அவங்களும் வாத்தியார் தான். அவங்க எம்ஜிஆர் ஜானகி காலேஜ் டீன் அவங்க. இன்னும் 2 பேர் இருக்காங்க. அதுக்கு வேற காரணங்கள் இருக்கு. ஸோ மானசீகம் சொன்ன மாதிரி எவ்வளோ நாழி பேசலாம், எவ்வளோ ஏற்புரை எவ்வளோ நாழி வழங்கலாம். நான் ஏற்புரை வழங்கினதே இல்லை. ஏன்னா எதுவும் ஏற்றுக்கிட்ட மாதிரியே தெரியல எனக்கு. நான் என்றைக்குமே எதையும் ஏற்றுக்கிட்டதே கிடையாது. இப்போ விக்னேஷ் சொன்ன எல்லாத்தையும் அவர் சொன்னதெல்லாம் எதுவுமே சரி கிடையாதுங்க அப்படின்னு நான் சொல்லலாம். இல்லை அவர் சொன்னதெல்லாம் ஏற்றுக்கிட்ட மாதிரி இருந்தால் இது ஏற்புடையா முடிஞ்சிருமான்னு எனக்கு தெரியல. ஸோ எவ்வளோ நாழி பேசலாம் அப்படின்னா ஆறுமுகம் முன்னாடி சொல்கிற மாதிரி தான், நீ எவ்வளோ நாழி பேசினாலும் பேசு, 10 நிமிஷம் தான் இவங்க கேட்பாங்க அப்படிங்கிறது தான் முன்னாடி கணக்கு. ஸோ நானும் 10 நிமிஷத்துக்குள்ளேயே முடிச்சிட பார்க்குறேன். இந்த சிறுகதை தொகுப்பு எட்டனாவில் உலக ஞானம் அப்படிங்கிறது இப்போ மானசீகன் சொன்ன மாதிரி வசந்தகுமார் என்கிட்ட படித்த முதல் கதை எட்டணாவில் உலக ஞானம், 10 வருஷம் முன்னாடி. அப்போ அவர் சொன்னது அதுதான், நீ எழுத்தாளன் தான். எங்க நான் ஏதோ ஸ்ரீரங்கத்துக்கு ட்ரெயினில் போயிட்டு இருந்தேன், இங்கேருந்து சென்னையிலேருந்து ஏதோ லீவுக்காக 2 நாள் ட்ரெயினில் ஸ்ரீரங்கத்துக்கு போயிட்டு இருந்தேன். பல்லவன் எக்ஸ்பிரஸில் பயங்கர பேர் இரைச்சல், ஏதோ ஒரு செகண்ட் கிளாஸ் இதில் உட்காந்து சேர் காரில் உட்கார்ந்த பொழுது இவர் ஃபோனை போட்டார் வசந்தகுமார். என்னன்னா அவர் பேசுறது கேட்கல, எதையோ சத்தமாக பேசிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் எழுத்தாளன் தாங்க அப்படின்னு ஏதோ ஒரு குரல் நொண்டி தான் காதில் கேட்டுச்சு. சரி, யாரோ ஒருத்தர், யார் இது என்ன அப்படின்னு அவர் தான் அவர் சொன்னார், நீங்கள் உடனே திரும்பி வாங்க இங்கே. சரி சார், 2 நாள் இருந்துட்டு வரேன் ஸ்ரீரங்கம், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நீங்கள் இங்கே வாங்க. ஸோ அப்போ வந்து இந்த கதை ஒரு நல்ல சிறுகதை, இதோட உயர்வாக சொன்னார். அதை நான் வெளியிடல, அதை நீங்கள் படித்து பார்த்து முடிவு பண்ண வேண்டியது. இந்த கதை அப்படியே இருக்கட்டும், நீங்கள் முதல்ல ஒரு நாவல் எழுதுங்க. சார் எதுக்கு சார் நாவல்? நான் அப்போ வந்து வெறும் அறிவியல் கட்டுரைகள்லாம் தொகுத்து புத்தகங்களாக போடலாம் அப்படின்ற மாதிரி, அதுதான் தேவைங்க அப்படிங்கிற மாதிரி அதுதான் எழுதிக்கிட்டு இருந்தேன். அதில் ஏதோ ரெண்டு புத்தகங்களையும் போட்டு வெளியிட்டுட்டார் அவர் ஏற்கனவே. அதுக்கப்புறம் தான் இது பேச்சு, வேற ஏதாவது கதைகள்லாம் எழுதுவீங்களா நீங்கள்? அப்புறம் தான் மெதுவாக ஆரம்பிச்சார். இது வழக்கமாக அவர் செய்யறது தான், எல்லா எழுத்தாளர்களுக்கும் தெரியும், தமிழினியில பதிப்பித்த எல்லா எழுத்தாளர்களுக்கும் இது தெரியும். அவர் எப்படி அணுகுவார், என்ன செய்வார் அப்படின்னு. அவர் எழுத்து விருப்பப்பட்ட அப்புறமா அவர் இது மாதிரி தான் அணுகுவாருங்கிறது என்னோட முதல் அனுபவம் இல்லை, பலருக்கும் இப்படிதான் முதல் அனுபவம். மானசீகனுக்கும் அப்படிதான் இருந்திருக்கும், அமலன் ஸ்டான்லிக்கும் அப்படிதான் இருந்திருக்கும். எனக்கு முன்னாடியே எழுதினார் அவர். அவரது அப்போ வந்து ஹியூமாங்க் அப்படின்னு ஒரு இதை எழுதியிருந்தார் அவர். எங்கிட்ட கூட கொடுத்தார் படிக்கிறதுக்கு. அவர் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுத்துலையும் எழுதியிருந்தார் அப்போ. ஸோ இவர் அப்போ என்கிட்ட ஒரு நாவல் எழுதுங்க அப்படின்னார். எனக்கு நாவல் எழுதுகிற ஐடியாலாம் இல்லை, எழுத முடியும்னு தெரியும், ஆனால் நான் அது எழுதுகிற மாதிரிலாம் நான் ட்ரையே பண்ணல அப்போ. ஸோ அப்புறமா மெல்ல மெல்ல பேசி என்ன எழுதலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி, எந்த களம் இங்கே இல்லை இன்னும் அப்படின்லாம் பேசி, அதுக்கப்புறம் தான் அந்த மாதிரி அமெரிக்க தேசி உருவாச்சு. ஏதோ ஒரு இங்கே இருக்கிற ஒரு சின்ன பையன் காலேஜ் வாழ்க்கையிலேருந்து ஆரம்பிச்சு அது மாதிரி எப்படி போகலாம் அப்படின்னு போச்சு அது. அதுக்கப்புறமா அந்த நாவல் போய் அதுக்கப்புறமா 2-3 நாவல் எழுதியாச்சு. அதை பற்றிலாம் ஆறுமுக தமிழன் சொன்னார். இப்போ ஏன் இந்த சிறுகதைகள் கொண்டு வந்தது அப்படின்னா, எனக்கு தேவைப்பட்டது. எப்படி அப்படின்னா, நாவல் களம் விரிஞ்சுக்கிட்டே போகுது என் மனசுல, அதை எப்படியாவது சுருக்கணும், மனதளவுல சுருக்கணும். நாவலை சின்னதா எழுதணும், பெருசா எழுதிக்கிட்டே போகாத, இன்னும் கொஞ்சம் சின்னதா, இன்னும் கொஞ்சம் செறிவா சொல்லு அப்படிங்கிற ஒரு உட்குரல் தான். அதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்து 2-3 வழிகள் இருக்கு அதுக்கு. நிறைய கிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் தான் இதெல்லாம். இதுல எல்லாம் நிறைய பேருக்கு தெரியும், எழுதுறவங்க எல்லாருக்கும் தெரியும், இது நல்லா எழுதுறவங்களுக்கு தெரியும். வேற மொழியில எழுதி பார்க்கலாம். வேற மொழியில ஃபார் இன்ஸ்டன்ஸ் இப்போ இங்கிலீஷ்ல எழுதிடலாம், எதையோ எழுதிட்டு திருப்பி தமிழ்ல சுருக்கும் பொழுது வேற மாதிரி வரும்.
கவிதை எழுதி பார்க்கலாம், அதுக்கு கிட்டையே நீ அந்த திசைக்கே போகாத அப்படிம்பார் வசந்தகுமார் என்ன. அதுக்காக அந்த பக்கம் போகல நான். நீ ஏதாவது எழுதி கொண்டு வந்ததெல்லாம் கவிதைன்னு நீனா நினைச்சுக்கிற, அதெல்லாம் பண்ணாத அப்படி இல்லை, பண்ணலை நான். ஸோ அந்த பக்கம் போகல. கவிதை எழுதினா ஒரு காம்பேக்ட்னஸ் கிடைக்கும், அதுக்காக சொல்ல வரேன், சுருக்க முடியும். அடுத்த உத்தி தான் இந்த சிறுகதை. நாவலாக எழுதிக்கிட்டே போகும்பொழுது சரி நாவலுக்கான கருக்கள் இருக்கு மனசுல, அதை சிறுகதையா எழுதினா முதல் வரைவு சிறுகதையா எழுதினா என்ன ஆகும் அது. இது ஆங்கிலத்தில் பல பேர் இப்படி செஞ்சிருக்காங்க, செஞ்சதை சொல்லவும் சொல்லியிருக்காங்க ஆங்கிலத்தில் எழுதினவங்க. நிறைய நல்ல நாவல்கள் முன்னாடி சின்ன சிறுகதையா எழுதப்பட்டதுதான். நான் அதுக்காக முயற்சி பண்ணல. நான் முதல்ல என்னோட மனநிலையை இந்த மாதிரி கொஞ்சம் ஒழுங்குபடுத்திக்கணும், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குறைச்சி சொன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு அட்டம்ப்ட் பண்ணதுக்காக எழுதப்பட்டது தான் இந்த சிறுகதைகள். இதுல இருக்கிற எட்டனாவில் உலகநாணம் மட்டும்தான் எப்பயோ எழுதின கதை, கொஞ்ச நாள் முன்னாடி எழுதின கதை, சில ஆண்டுகள் முன்னாடி எழுதின கதை. அதோட அடுத்த வரைவு தான் இப்ப படிக்க போறீங்க அதுல இருக்கிறத. மற்ற கதைகள் எல்லாம் இப்ப ஒரு சில மாதங்களா எழுதினது தான், சமீப சில மாதங்களுக்குள்ள எழுதினது தான். அதை பத்திலாம் ஒரு கண்ணோட்டம்னு வச்சுப்போம், திறனாய்வும்னு வேண்டாம், அறிமுகம்னு வேண்டாம். விக்னேஷ் ஏற்கனவே சங்கடப்பட்டுட்டார் அதை. அதனால அவரோட கண்ணோட்டத்திலேருந்து அவர் படித்து ரசித்ததுலேருந்து ப்ளஸ் மைனஸ் ரெண்டுத்தையும் அவர் அழகாக சொன்னார். ஸோ விக்னேஷுக்கு முதல்ல நன்றி இப்படி ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்ததுக்கு. விக்னேஷ் சொன்னதில் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு. அந்த பாயிண்ட்ஸை பின்பற்றி நீங்க படிக்கணுமா அப்படிங்கிறதே ஒரு கேள்விதான். இப்படி ஒரு அறிமுகம் கொடுத்தாதான் நீ கதை படிப்பியா? அந்த ஆள் எனக்கு வேண்டான்னு தான் நான் சொல்லுவேன். என் கதையை நேரடியா நீ அணுக முடிகிற அளவுக்கு புத்திசாலித்தனம் உங்ககிட்ட இருக்குன்னு நம்பி தான் நான் எழுத வரேன். மக்கு சமுதாயத்துக்கு தான் கிரிட்டிக் தேவை அப்படின்னார் டால்ஸ்டாய். What is art அப்படிங்கிறதுல அப்படின்னு ஒரு நீள் கட்டுரை எழுதியிருக்கார் ரஷ்ய மொழியில. அது இங்கிலீஷ்லையும் இருக்கு. அதை நான் ஏதோ தமிழ் படுத்த ட்ரை பண்ணி கொஞ்சம் பாடுபட்டு இருந்தது, அது அப்படியே இருக்கு. பட் அதை படிச்சு பார்த்தா தெரியும் what is art அப்படிங்கிறதுல அவர் சொல்றார். மக்கு சமுதாயத்துக்கு தான் கிரிட்டிக்குன்னு ஒரு தனி ஆளே தேவை. Otherwise art is generated by the artist and it is received by whoever appreciates the art in whatever form. பிடிச்சிருக்கு பிடிக்கல என்ன வேணா சொல்லிட்டாங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை. நேரடியா மக்கள் சமூகம் அதை எடுத்துக்கும். ஸோ இடையில ஒருத்தர் வந்து நீ இதை இப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு எதுக்கு சொல்லணும்? அவனுக்கு புரியாம இருக்காதானே, அவனை முட்டாள்னு நீ நினைக்கிறியா அப்படின்ற அளவுக்கு அவர் ஆர்கியூ பண்றார் அதுல. ஸோ அந்த சென்ஸ்ல பார்த்தா விக்னேஷோட உரை அவர் படிச்சு பார்த்து ரசிச்சதுலேருந்து அவருக்கு தோணின கருத்துக்கள் உங்ககிட்ட கொடுக்குறார். அது வழியா பார்த்தா அவருக்கு ஏதோ சிலது பிடிச்சிருக்கு, சிலது பிடிக்கல, இப்படி இப்படி இருந்திருக்கலாம், இல்லை இப்படி போனிருக்கணும், இல்லை இப்படி இருக்கிறது நல்லா இருக்கு இப்படின்லாம் சொல்றார். நான் இப்ப படிச்சு பார்த்தாலும் அது மாதிரிதான் ஏதோ சொல்லுவேன். என்னால இந்த கதைகளையே ஒரு 10 கதைகளோ 9 கதைகளோ இருக்கு அதுல. அதை இப்ப நான் திருப்பி ஒரு தடவை படிச்சு பார்த்தா நான் எழுதினதுன்னு நினைச்சுக்காம நான் சும்மா படிச்சு பார்த்தாலே நானே அப்படிதான் சொல்லுவேன். இப்ப என்னால சொல்ல முடியும், விக்னேஷோட ஓங்கி அடிக்க முடியும், திறனாய்வுலாம் பண்ண வேண்டாம், ஒரே பாங்கா அடிக்க முடியும். அதுல 9 கதை இருக்கா? இதுதான். இது வந்து அவர் சொன்ன மாதிரி தான், தனக்கு ஆறுமுகம் சொன்ன மாதிரி தான், தன்னோட சேருக்கு கீழே தானே வெடிகுண்டு வச்சுக்கிறது தான். இதுல ஒன்றும் பெரிய தயக்கங்கள் கிடையாது. ஏன்னா ரிசர்ச்சர் அப்படின்னு இருக்கோம் அப்படின்னா, ஆய்வாளர்னு இருக்கோம் அப்படின்னா ரெண்டு பக்கமும் பேச முடியணும். உன் ஒர்க்கை உன்னால அனலைஸ் பண்ண முடியணும். உன்னோட ஸ்ட்ரென்த் எது, உன்னோட வீக்னஸ் எது, இது எங்க நிற்கிறது அப்படின்னு உனக்கு தெரியணும். எழுதின அப்புறமாவது தெரியணும், இல்லை கொஞ்ச நாள் கழிச்சாவது தெரியணும். இது எழுதி கொஞ்ச நாள் ஆயிடுத்து எனக்கே தெரியும். இதுல ஒரு 9 கதை இருக்குன்னா ஒரு ரெண்டு கதை சொதப்பலா தான் இருக்கும். பேடா அப்படின்னா இல்ல, செய் நேர்த்தி வேற, கதை வேற. செய் நேர்த்தி கிராஃப்ட்ஸ்மேன்ஷிப், எல்லா கதையிலையும் கிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் இருக்கும். அது எழுதாம அது இல்லாம எழுதக்கூடாது. எழுத்தாளன்கிற பேரு எழுத்தை ஆள்பவன். இன்னொருத்தன் கதை சொல்லி, கதை சொல்லிகள் எழுத்தாளனா இல்லாம கதை நல்ல கதை சொல்லலாம். நிறைய சில உதாரணங்கள் சொல்ல முடியும், எல்லாரும் இருக்காங்க கோச்சிப்பாங்க, அதனால சொல்றது இல்லை. பட் செய் நேர்த்தி உன்னதமா இருக்கிற ஆளு மோசமான கதைகள் எழுத முடியும். செய் நேர்த்தி கரெக்டா தான் இருக்கும், பர்ஃபெக்டா இருக்கும். அந்த வகையில தான் இதை சொல்றேன் நான். என்னோட செய் நேர்த்தி கரெக்டா தான் இருக்கும், அது இல்லாம எழுத மாட்டேன் நான். கதைகள் மோசமா இருக்கலாம். அப்படி பார்த்தா நானாவே பார்த்தா எடுத்து திருப்பி பார்த்தா இதுல ஒரு 2 கதைகள் சுமாராக தான் இருக்கு, ஒன்றும் சரியில்லை, பலம் இல்லை அப்படின்னு தான் எனக்கே தோணுது. ஒரு 2 கதைகள் பிரமாதமா வந்திருக்கு அப்படின்னு தோணுது. வேணும்ட்டு தான் எது எதுன்னு சொல்லாம இருக்கேன். மிச்ச கதைகள்லாம் படிக்கிற மாதிரி இருக்கு. மிச்சம் 5 கதைகளோ ஒன்று 9 கதைகள்னு பார்த்தா மிச்சம் 5 கதைகள் படிக்கிற மாதிரி தான் இருக்கு. இவ்வளவுதான் என்னோட திறனாய்வு இப்பைக்கு. இப்படி சொல்ற இந்த நம்பர் இருக்கு இல்லையா, இது உங்ககிட்ட மாறணும், மாறுபடணும். இல்ல இல்ல 3 கதை நல்லா இருக்குன்னு நீங்க நினைக்கணும், இல்ல மொத்தமே வேஸ்ட் தான்டா அப்படின்னு நீ நினைக்கணும். அப்பதான் உன்னோட கருத்தை நீ சொல்ல வர. படிச்ச அப்புறம் உனக்கு என்ன ஆச்சு அப்படிங்கறத அப்பதான் நீ பேசுற. அதுக்கு நடுவுல ஒருத்தர் உங்ககிட்ட சொல்ல வேண்டாம், நீ இதை படிச்சு பார்த்தேன்னா அப்படின்னு இன்னொன்னு சொல்ல வேண்டாம். இது என்னோட கருத்து, நான் படிச்சு பார்த்ததுல இந்த புக்கை. இப்படிதான் நீங்க இந்த புக்கை அணுகணும்னு நான் நினைப்பேன். சிறுகதைகளா இந்த புத்தகத்தை எடுத்து பார்க்கும்பொழுது என்னோட சிறுகதைகள்னு இல்லை, யாரை எடுத்து படிச்சாலும் உங்களுக்கு ஒரு சுய பார்வை இருக்கணும். அவன் தான் வாசகன். அந்த பார்வை என்னவா வேணா இருக்கலாம், அது உங்களோட பின்புலத்திலேருந்து வந்த பார்வை. அந்த கௌரவத்தை நீங்க இழக்கக்கூடாது, விட்டு கொடுக்க கூடாது. கிரிட்டிக்கு கிட்ட விட்டு கொடுக்க கூடாது. அதை நீ சொல்லுப்பா எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, நான் படிக்கட்டுமான்னு கேட்கவே கூடாது. ஏ நான் படிச்சேன் எனக்கு நல்லா தான் இருக்கு, நீ சொல்றது ஓகே, உன் கருத்தா இல்லையே, எனக்கு அப்படி தோணலையே அப்படின்னு நீ நினைச்சுக்கிட்டாவது இருக்கணும். அவன்கிட்ட போய் சண்டை போட வேணாம், திருப்பி கேட்க வேண்டாம். இப்ப எங்கிட்ட சொல்ல வேண்டாம் அந்த மாதிரி திருப்பி வந்து. இப்ப நான் சொன்ன அந்த 2 கதை நல்லா இல்லைன்னு சொன்னீங்களே சார், அது எது அப்படின்னு இப்ப வந்து என்கிட்ட நீங்க கேட்க வேணாம்.
எனக்கு தெரியா, நான் கண்டுபிடிச்சிப்பேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். இல்லாட்டி நீங்க எதுக்கு படிக்க போறீங்க? கதையை ரசிக்கிறதுக்கு தான் படிக்கிறீங்க. முக்கியமான ஒரு விஷயம் விக்னேஷ் சொன்ன உரையிலேருந்தே சொல்றேன். சிறுகதைகள்னு மட்டும் இல்லை, ஆர்ட்னே பொதுவாக சொல்லணும்னு பார்த்தா ஆர்ட் is for fun அப்படின்னு சில எழுதுறவங்களே நினைப்பாங்க. இது எதுக்கு பண்ண அப்படின்னா, ஜாலியா இருக்குல்ல, படிக்கிறல்ல, நல்லா இருக்குல்ல, படிக்கும்போது நல்லா திருப்தியா இருந்தல்ல, அதுக்கு தான், அவ்வளோதான். அது பழமொழி சொன்னா ஆராயக்கூடாது, அனுபவிக்கணும் அப்படின்னு அப்படி ஒரு வசனம் வரும். அந்த மாதிரி தான் கதைனா படிச்சா அதுல என்ன வருதோ அவ்வளோதான். அதுலேருந்து மொத்தமாக கதை படிச்சப்பறம் நீ என்ன கிடைக்க பெற்றியோ அதுதான் அப்படின்ற மாதிரி. இதுல இதையே கொஞ்சம் பிலசாபிக்கலாலாம் கொண்டு போகலாம். அது what is art inside you is after having read everything and forgotten, whatever remains is what it has given you. படிச்சது எல்லாத்தையும் நீ மறந்து போன அப்புறம் உன் மனசுல ஏதோ கசண்டா தங்குது பாரு, அதுதான் கலை உனக்கு கொடுத்தது. அது என்னன்னு ஒருத்தருக்கு மாறும், அது இப்போ உன்னால சொல்லவே முடியாது, படிக்காத வரைக்கும் தெரியவே தெரியாது அது. ஸோ அந்த விதத்துல விக்னேஷ் சொன்னதுல பார்த்தா இது ஒரு இளைப்பாறல் தான். இலக்கியம் ஒரு இளைப்பாறல், ஒரு ரிடம்ஷன் தான் அது. இலக்கியம் வாசிக்கிறதே ஒரு ரிடம்ஷன் தான். கொஞ்ச நாள் ஓய்வு கொடுப்பா எனக்கு, என் வாழ்க்கையிலேருந்து கொஞ்சம் ஓய்வை கொடு, இந்த உலகத்துல இருக்கேன் நான், நீ கொடுக்கிற உலகத்துல இயங்குறேன் நான், அதை அனுபவிச்சு பார்க்கறேன் நான் அப்படின்னு சொல்ற இளைப்பாறல் தான் இது. நான் சொல்லலை, சிங்கர் சொன்னார், ஐசக் பஷிவிஸ் சிங்கர். சிங்கர் சொன்னார் அப்படின்னு சொன்ன உடனே இந்த காலத்துல யார் சிங்கர் அப்படின்னு என்கிட்டே கேட்கறாங்க நிறைய பேர், என் மாணவர்களே கேட்கறாங்க. அது ஒரு வீழ்ச்சி தான் நமக்கு. ஸோ நான் என்ன சொல்லுவேன், இவ்வளோ தூரம் ரீடர்ஸாக இருக்கிற நீங்க ஆர் இனிமேயும் இந்த உரையை கேட்டோ இல்லை ரீடர்ஸ்னு நீங்க உங்களை கருதிக்கிறவங்க, உங்களுக்கு ஒரு சுய பார்வையோட தான் எந்த ஒர்க்கையுமே அணுகணும். மானசீகனோட ஒர்க்கை அவரை பற்றி ஒரு 2-3 பேர் சொன்னாங்க, மானசீகனோட ஏற்புரையை ஒன்று சொன்னார், அதை எப்படிலாம் திருச்சி சொல்லிடலாம் அப்படின்னு மனுஷபுத்திரன் சார் சொன்னார். இந்த மாதிரியெல்லாம் இவ்வளோதான் நடக்குது அப்படின்னு தான் உங்களுக்கு தெரிய வரணும். அதுலேருந்து புத்தகத்தை பற்றி வேற எந்த அபிப்பிராயமும் உங்ககிட்ட இருக்கக்கூடாது. வேற எந்த முன் முடிவுகளும் இல்லாமல் போய் இலக்கியத்தில் முன்னால் நிற்கவனுக்கு மட்டும்தான் இலக்கியம் அள்ளி அளிக்கும். அந்த மாதிரியே இந்த ஒர்க்கை அணுகுங்க என்று சொல்லி ஏற்புரையை ஏற்கனவே நீட்டிட்டேன்னு நினைக்கிறேன், மன்னிச்சுக்கோங்க. வந்திருந்த அனைவருக்கும் என் நன்றி.